வணக்கம் நண்பர்களே. பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்றவங்க கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், ஒரு வாரத்தில் பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறவிலிருந்தே உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, நீளமாக இல்லை, தடிமனாக இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா ஒரு வாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 5 சொட்டு பிறப்புறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டால் போதுங்க. ஒரு வாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தது, வயது காரணமாக உறுப்பு வந்து சரிவர செயல்படலைங்க, சரியான விருப்பத்தன்மை இல்லை, சரியான டைமிங் இல்லை, அதேமாரி வந்து உறுப்பு வந்து சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து இப்போ தான் ஒரு 6 மாத காலமாக ஒரு வருட காலமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு பழையபடி உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து மாற்றி கொடுத்துடும். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை தேவைன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த 2 நம்பர், இந்த 2 நம்பருக்கு எங்கேருந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் சரி இந்த மூலிகை மருந்தை வந்து நாங்கள் கொடுத்துருவோங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு இயற்கையாகவே நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாகும், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் அண்டு ஸ்டாமினாவாக இருக்கும். இது என்ன பண்ணுது இந்த மூலிகை மருந்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல ஒரு வலிமை பெற வைக்குதுங்க. அதாவது இது வந்து டெஸ்டாஸ்டிரான் அளவை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி தருது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடியதுன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. நம்ம எப்படி தயாரிக்கிறோன்ற வீடியோ கூட இதில் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு மருந்துலையுமே ஒரு ட்ராப் கூட கெமிக்கல் இல்லாமல் தான் வந்து நம்ம தயாரிக்கிறோம். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை, எல்லா வயதினருமே இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து இயற்கை முறையில் நல்லா தடிமனாகவும் நீளமாகவும் நல்ல ஒரு லென்த்தாகவும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். சிலருக்கெல்லாம் சரிவர விருப்பத்தன்மை அடையலைன்றவங்களும் இந்த மருந்தை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு விருப்பத்தன்மை நேச்சுரலாக அடையுங்க. அது மட்டும் இல்லை, வயதானவர்களுக்கு பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு 35, 45 இல்லை 55 வயதாகுது, எனக்கு இதுக்கு முன்னாடிலாம் அந்த ப்ராப்ளம் இல்லை, இப்போ பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, இப்போ கொஞ்ச காலமாகவே என்னுடைய பிறப்புறுப்பு வந்து சரியான ஒரு இயல்பான அளவில் இல்லை, நல்லா தான் இருந்தது, திடீர்னு வந்து சுருங்க ஆரம்பிக்குது, குட்டியாக ஆரம்பிக்குது, தடிமனாக இல்லை, நெளிஞ்சு போகுது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுமானதுங்க. ஒரு வாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகைகள் தான், அரிய வகை சஞ்சீவி மூலிகைகளை கொண்டு தான் நம்ம தயாரிக்கிறோம். அதனால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதில் ஃபெயிலியர்ன்றதே கிடையாது. இது மெயினாக வயதானவர்களுக்காக தயாரிக்கப்படுதுங்க.
சின்ன பசங்களும் சொல்லவே தேவையில்ல. 18 வயசாகுது, 25 வயசாகுது, 35 வயசாகுது, ஆனால் எனக்கு நல்லா ஒரு தடிமனாக இல்லை, நல்ல ஒரு லென்த்தாக இல்லைன்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுங்க. நல்ல ஒரு தடிமனாகும், நல்ல ஒரு லென்த்தாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. இயற்கை முறையில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து நல்லா தடிமனாக்க முடியும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெற வைக்க முடியும். இது வந்து நரம்பு மண்டலத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும், நல்ல ஒரு வலுப்பெற வைக்குங்க. 60 வயது ஆனாலுமே வந்து உங்களுக்கு 18 வயது இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தில் இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பை மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. கண்டிப்பாக உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் இருக்கும். ரிசல்ட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக கேரண்டியே தருவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது முழுக்க முழுக்க மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லை, எந்த ஒரு பின் விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. முழுக்க முழுக்க நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை மருந்து. நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவுலையே இந்த விருப்பத்தன்மை இல்லை, அப்புறம் டைமிங் இல்லை அப்படின்ற நண்பர்களுக்கு மூலிகை மாத்திரைகள் இருக்குது. அது தேவைப்படுறவங்களும் எங்களை இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் அனுப்பி தரேன். சிலர்லாம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ வந்து அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட மூலிகைகள் வந்து கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால ரொம்ப அதிகம் இப்போல்லாம் மேனுஃபேக்சரிங் கிடையாது. ஏன்னா மூலிகை கிடைக்கிறது கிடையாது, லிமிட்டடாக தான் கிடைக்குது. அதனால் வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி வந்து கொடுக்குறதில்ல. ஃப்யூச்சரில் வேணால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, இப்போதைக்கு கிடையாதுங்க. அதனால் ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் கொடுத்துருவோம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா கிராமம், இந்த சின்ன சின்ன கிராமம் இல்லை குக்கிராமம், கிராமமாக இருந்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆகும். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஸ்டேட்டு, இப்போ கேரளாவில் இருக்கேன், கர்நாடகாவில் இருக்கேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் இருக்கேன், ஆந்திராவில் இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க ஒரு 2 நாள் ஆகுங்க. வெயிட் பண்ணிங்கன்னா போதும், ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு தடிமனாகும் பிறப்பிறப்பு, நல்லா லென்த்தாகும், அதேமாதிரி நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும், நேச்சுரலாக கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய பிறப்புறுப்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதனால் வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கிற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வயது ஒரு தடை கிடையாது, மெயினான ஒரு விஷயம். ஏன்னா இது நம்ம வயதானவர்களுக்காக தான் இதை வந்து தயாரிச்சிருக்கோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 வயசு ஆகுது இல்லை 55 வயசு ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இயல்பை விட சின்னதாக ஆரம்பிச்சிடும். பிறப்பிறப்பு வந்து ரொம்ப குட்டியாக ஆரம்பிச்சிடும், சுருங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இளம் வயதுல நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருந்திருக்கும், நல்லா டைமிங் இருந்திருக்கும், நல்லா தடிமனாக இருந்திருக்கும், நீளமாக இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து காலப்போக்கில் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பின் விளைவுகளும் இல்லாமல் நம்மளால் சரி செஞ்சு தர முடியும். ஒரு வாரத்தில் நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதுவே வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து நீண்ட நேரம் உடல் உள்ள ஈடுபடணும், விந்து வந்து சீக்கிரம் முந்துது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குன்னா தாராளமாக நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, கான்டாக்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த உடம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வந்து நம்மக்கிட்ட இயற்கை மூலிகை மருந்துகள் வந்து ஆயுர்வேதா சித்தா ப்ராடக்ட் நிறைய இருக்குது. 90க்கு மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா போதும், கண்டிப்பாக நம்ம வந்து மூலிகை மருந்துகள் கொடுப்போம். ஆஸ்துமா, டிபிலாம் வந்து குணப்படுத்த முடியாத வியாதிகளை நம்மளால் வந்து குணப்படுத்த முடியும், எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி. ஏன்னா நம்மக்கிட்ட அந்தக்கான சூப்பரான ஒரு மூலிகை மருந்து இருக்குது. அதை ஒரு 90 நாள், 48லேருந்து 90 நாள் சாப்பிட்டா போதும், உங்களுக்கு முழுமையாக நிரந்தரமாக குணம் அடைய முடியும். அந்த அளவுக்கு எல்லாம் நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான சித்தா மெடிசன் இருக்குது, ஆயுர்வேதா மெடிசன் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து மூலிகை மருந்துகள் தரேன். உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை நம்மளால் வந்து 100% வந்து சரி செய்ய முடியும். அதனால் பயம் தேவையில்லை. கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். முட்டி வலி இருக்கா, ஒரு கவலையும் வேணாம், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கவாதமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா வியாதிக்குமே நம்மக்கிட்ட வந்து மருந்துகள் இருக்குது. சித்தா ஆயுர்வேதா மருந்துகள் இருக்குது. சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்துகள் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க. முகம் கலராகணும், பொலிர்வு பெறணும், சோப்பு உட்பட எல்லாமே இருக்குது, ஷாம்பு உட்பட எல்லாம் இருக்குது. எது தேவைனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் டெலிவரி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.